நாங்களுமே என்ன சொல்கிறோம், இப்போவுமே நேற்றுக்கு அந்த பேரண்ட்ஸுக்கு நான் பார்த்து சொல்லிட்டு வந்ததே ரொம்ப சோக சோகபரமான விஷயம். நான் அந்த அம்மா கையிலேயே சொன்னேன், ஏம்மா இது மாதிரி ஒரு மன வளர்ச்சி குன்றிய குழந்தை, இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளுடன் இருந்த குழந்தையை முப்பத்தி ஆறு வருஷம் நான் வளர்த்துருக்கிறேன். எனக்கு மகனாக பிறந்து ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் வளர்த்துருக்கிறேன். இதோட வலி எனக்கு தெரியும், நிச்சயமாக அதோட பாதிப்பை நான் உணர்வேன். அதனால் இது வந்து யாரும் இப்போது அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்களெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. ஒன்றரை வருஷமாக ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி தான் உங்களை கேர்டேக்கர் பண்ணி நிற்கிறாங்க. தேவக்கோட்டையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் பிறந்த குழந்தை ஒன்றரை வருஷமாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை தான் இது வரைக்கும் அந்த குழந்தையை காப்பாற்றின்னு இருக்கு. அதில் என்ன மாதிரி பாதிப்புலாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன அந்த முப்பத்தி ரெண்டு வாரத்தில் பிறந்தது குழந்தை பிறந்ததுன்னு சொன்னதை கூட விஜயபாஸ்கர் தப்பாக சொல்கிறார். இப்போ நீங்கள் மருத்துவர்களோட அறிக்கையை அதான் சொல்கிறாங்க, முப்பத்தி ரெண்டு வாரத்தில் பிறந்தது குறை பிரசவன்றாங்க. அதில் அதுதான் வார்த்தை, அதுக்கு பதிலாக வேறு எதுவும் வார்த்தை சொல்ல முடியாது. இருதயத்தில் ஓட்டை இருக்கிறது, மூளையில் இரத்த கசிவு இருக்கிறது, தலை தலையில் நீர் கோர்த்து பெரிதாகி இருக்கிறது, மன வளர்ச்சி குன்றிய நிலையில் இருக்கிறது, இதெல்லாம் பாதிப்புகள் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை ஃபோட்டோ கூட இருக்குது. இதெல்லாம் இங்கே காட்டுறது நாகரிகமாக இருக்காது. உங்களை யாராவது வேணும்னா போய் உங்களை பார்த்துக்க சொல்கிறோம். அது அவங்களுக்கு நாங்கள் சொன்ன ஆப்ஷன் பெற்றோர்களுக்கு, நீங்களே வேற நீங்கள் விரும்புகிற டாக்டர் யாருன்னா இருந்தாலும் போய் பார்த்துங்க, பார்த்துட்டு இதில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறோமே தவிர நாங்கள் யாரும் பார்க்கக்கூடாது, இல்லை இவங்க பண்ணது தான் சரின்னு எதுவும் மூடி மறைச்சி எதுவும் பண்ணல.
பெற்றோர்கள்
அறிக்கையில வந்து தனியார்
கூட வேண்டாம், எங்களுக்கு வந்து இந்த விஷயத்துல நீதி தான் கிடைக்கணும், நீதி தான் முக்கியம்.
நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு போட்டோங்க, வேற வழி இல்லைங்க. இப்போ மருத்துவர்கள் இது முறையான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நீதி வேணும்னா அவங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள்
சார், அமைச்சர் நம்பிக்கை இல்லாம தனியார் மருத்துவர்கள் மூலமா நாங்க அந்த அறிக்கையை திரும்ப மறு ஆய்வு செய்வோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பெற்றோர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்புல
என்னம்மா வந்து நான் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறேன், அதில் ஒன்றும் தவறே இல்லைங்க.
தனியார் மருத்துவர்கள் மூலமா.
நான் இதை நேற்றுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்தேன். இந்த அறிக்கை இப்போ வெளிப்படையாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த அறிக்கை அவங்களுக்கும் நேற்றுக்கு அவங்களையும் விசாரிச்சிருக்காங்க. எந்த மருத்துவர் வேணாலும் கூட்டு வந்து பார்த்துக்கிட்டோம், குழந்தைய பார்த்துக்கிட்டோம், அவங்களுக்கு எடுத்த நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து கொள்ளட்டும்.
சார், பெற்றோர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்புல நீங்க பேசுனதை ரெண்டு தவறா சொல்லியிருக்கீங்க.
அதில் இல்லை தவறே சொல்ல இப்போ சொன்னேன்னு அதுதான் நான் சொல்கிறேன்.
தலை வந்து அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர் பிறக்கும் போதே இருந்ததுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அமைச்சர் செய்தியாளர் சந்திப்புல.
இல்லை இல்லை முப்பத்தி ஏழு அது சொல்லுங்க சார்.
இல்ல சார், அதன் பிறகு இன்னொரு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அந்த மருத்துவமனையில முதல் நாள் அந்த கையில வந்து மருந்து போட்டது வந்து அவங்களா வெளியில இருந்து மெடிசன் வாங்கி தான் கையில தடவிருக்காங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல நீங்க சொன்னதாகவும், இது இது இல்லாம ஆனா அறிக்கையில வரும் பொழுது
இல்லையே நான் அதில் சொல்லவே இல்லையே. நீங்கள் தானே இருந்தீங்க அன்னைக்கு, அதிகமாக கேள்வி கேட்டது நீங்கள் தானே அன்னைக்கு. எங்க நான் அதை சொன்னேன்?
சார்
இதெல்லாம் சொல்லவே இல்லை.
அவங்க சொன்னாங்கன்னு சொல்றீங்களாங்க?
அமைச்சர் சொன்ன இல்ல, அமைச்சர்
இல்ல சார்
அவங்க சொன்னாங்கன்னு சொல்றீங்களா?
இதெல்லாம் சொல்லல.
நீங்க இருந்தீங்களா?
நான் தான் முழுக்க.
நான் நீங்க சொல்லியிருக்கீங்களா?
இல்ல சார் அறிக்கையில வந்து இப்படி இருக்குதுன்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லைங்க, அவங்க சொன்னாங்கன்னு சொல்றீங்களே, நீங்க தானேங்க செய்தியாளர் சந்திப்பில் கேட்டீங்க. அதை பற்றி அதிகமாக கேள்வி கேட்டது நீங்கள் தான். அப்புறம் நான் எங்க அதை சொன்னேன்? நீங்களே சொல்ல வேண்டியதானே. நீங்கள் கே அவர் அது மாதிரி சொல்லலையேன்னு கேட்டுருக்கலாமே நீங்கள். இல்லை நான் சொல்லலைங்க, அது டாக்டர் சொன்னது. சொல்லுங்க சார். அதை
தாய் வந்து டெலிவரியில
அதாவதுங்க
இல்லை இல்லை, நான் சொ ப்ரெஸ் மீட்டில் நான் சொன்னேன், நீங்கள் எப்படி உறுதியாக சொல்ல முடியும்?
அவங்க சொல்லியிருக்காங்க.
நான் சொல்லாததை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இல்லை இல்லை, கண்டிப்பாக அதை சொல்லுங்கள்.
Inform sir.
அதான் இப்போ தீன் சொல்கிறாருங்க, சம்மந்தப்பட்ட தீன் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அதாவதுங்க அந்த தாய் வந்து இந்த டயக்னோசிஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாலும் கூட நம்ம பல விஷயங்கள் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கோம். அவங்க தந்தையே கையெழுத்து மட்டும் கொடுத்த ஃபார்ம்லாம் இருக்குது. இதில் என்னெல்லாம் நோய் தொற்றுலேருந்து என்ன வந்திருக்குன்னு அவர் தான் தசகர் வந்து சைன் பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லா விதமான தகவல்களுமே அந்த குழந்தைக்கும் அவர் பெற்றோர்கள் இப்போ விசாரணையினுடைய கமிஷன் வந்து ஒவ்வொருவரையும் விடாமல் அங்கேருந்து வேலை செய்யப்பட்ட ந நர்ஸ்லேருந்து டாக்டர்ஸ்லேருந்து போஸ்ட் கிராஜுவேட்ஸ்லேருந்து எல்லாருமே விசாரிச்சாங்க. கல்ச்சர் வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கலாம், கல்ச்சர் உடனே வந்துடாது. கல்ச்சர் வந்து சிஎஸ்எஃப்ல முதல்ல பார்ஷியலாக வந்த ரிப்போர்ட்டை அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிக்கல. சூடோமோனாஸ் குரோன் வளர்ந்தது வளர்ந்த பிறகு அந்த சூடோமோனாஸினுடைய வளர்ச்சி வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி வருது ரிப்போர்ட். பட் இருபத்தெட்டாம் தேதினா மூணு நாள் கழிச்சு வர்றது, உடனடியாக வந்துடாது, அதுக்கு அடுத்த நாள் தான் வரும் ரிப்போர்ட். ஸோ ரிப்போர்ட் வந்திருக்கு. பட் அது வந்தாலும் கூட அந்த ரிப்போர்ட்டுக்கும் இப்போ அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஃபெயிலியர்ன்றதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா சிகிச்சை வந்து ஒரே மாதிரியான சிகிச்சை தான். ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து சப்போர்ட்டிவ் லைன் ஆஃப் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கு, குழந்தை வந்து ஓரலாக எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அந்த விதத்தில் வந்து எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து அதில் மறைக்கவும் இல்லை, தவறு அதாவது தவறாக அவங்களோட சொல்லாமல் இல்லவும் கிடையாது. சூடோமோனாஸ் குரோன்ன்றது ப்ரூவ் கல்ச்சர். அதே மாதிரி அதனுடைய காம்ப்ளிகேஷனில் வாஸ்குலைட்டிஸ் வருங்கிறதும் லிட்ரேச்சர் ரெஃபரன்ஸோட நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா ரெஃபரன்சஸும் அவங்க கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்குமே தயாரான பதில்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து அவங்க மறுக்கவே இல்லை. இருபத்தொம்பதாம் தேதி வீக்கம் கையில் வந்து கலர் சேஞ்ச் வந்ததுங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அது அப்போ வந்து த்ராம்போஃப்ளேபைட்டிஸ் சொல்லிக்காரு. ஒரு போஸ்ட் கிராஜுவேட் போய் டாக்டர் வந்து போய் பார்த்து அதுக்கான சிகிச்சையும் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு நர்ஸினுடைய நோட்ஸ்ல அது டாக்குமெண்ட் ஆயிருக்கு.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, முழுக்க முழுக்க நான் தான் அன்றைக்கி சார் வந்து என்ன தான் பேச சொன்னாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து கலர் மாறியதுங்கிறது யாருமே மறுக்கல. ஆனால் அழுகி போனது வந்து ஒன்றாம் தேதி, அதைத்தான் நம்ம சொன்னோம், இன்றும் சொல்கிறோம். ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து அந்த பகுதி வந்து பாதிக்கப்பட்டிருக்குது, அதுக்கு ரத்த ஓட்டம் போகிறது வந்து தடைப்பட்டிருக்குது என்பதை உறுதி செய்தது ஒன்றாம் தேதி. அது டாப்லர் ஸ்டடி எடுத்து கன்ஃபார்ம் பண்ணது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் அதிகமானதுனாலும் கையினுடைய வீக்கம் அதிகமானாலும் செயலிழப்பு வந்து இருக்குது என்பது தெரிந்த பிறகுதான் உடனடியாக அடைப்புக்கான அறிகுறிகள் இதுன்னு சொல்லி சைன் அண்ட் சாம்.
அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே ஒரு வேளை அதை கண்டுபிடிச்சிருந்தா இது பண்ணியிருந்திருக்கலாம்.
சார், ரெண்டு மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா கையெடுக்க
இல்லைங்க, நீங்க அதை கண்டுபிடிச்சி முதல் நாள் சனிக்கிழமை வந்து அடுத்த நாள் தான் சர்ஜரி பண்ணிருக்குது. அது அக்ளூஷன் லெவல் என்ன, எவ்வளவு தூரத்துக்கு அடைப்பு அது என்பதை உணர்ந்த பிறகு அதற்கு ஏற்றாற்போல் தான் சிகிச்சை எடுக்கப்பட்டிருக்கு. மொத்தத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இந்த குழந்தைக்கு அடிப்படையில் குறை பிரசவத்தில் பிறந்த காரணத்தினால் பல்வேறு உபாதைகளும் பிரச்சனைகளும் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ இப்போ இது ஆல் ஆஃப் சடனாக ஒரு நல்லா இருக்கிற குழந்தைக்கு ஒரு வெயினில் போட்டு எந்த ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு ஆர்ட்ரியல் அக்ளூஷன்றது ஒரு நார்மல் குழந்தைக்கு உடனே வரப்போகிறது கிடையாது. ஆர்ட்ரியல் அக்ளூஷன் ஆர்ட்ரின்றது எப்பவுமே வந்து இந்த பக்கம் தான் இருக்குமே தவிர இதில் கிடையாது.
அவங்க முதல்ல தவறாக சொன்னது வந்து டார்சத்தில் வந்து மாற்றி மாற்றி போட்டாங்கன்னாங்க. அதுக்கு எல்லாம் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வச்சே தான் என்கொயரி பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, நர்ஸு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, அங்கே வேலை செஞ்ச டாக்டர்ஸு, நர்சஸ்னுடைய நோட்ஸு நோட்ஸு அதில் டாக்குமெண்ட் பண்ணது, இதெல்லாம் வச்சு தான் இந்த மூவர் மூ மருத்துவ குழு மிக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் அவங்க வந்து விசாரணை முடித்து நேற்று இரவு ஒன்பது மணிக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு நாங்கள் சமர்ப்பிச்சு வச்சுக்கோம். இதில் எந்த விதமான ஒளிமறைவும் இல்லை, எந்த விதமான மறைப்பும் செய்யலை.
இல்லை, அவங்க பெற்றோர்களுக்கு இப்போ நம்ம அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். அவங்க வேற சிறப்பு மருத்துவர்கள், தனியார் மருத்துவர்கள் யாரை வேணாலும் வச்சு திரும்ப இதை வந்து ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணிக்கலாம். குழந்தை இன்னும் ஆஸ்பத்திரியில் தான் இருக்குது. ட்ரீட்மெண்ட் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோங்கிறது வெளிப்படையாக இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு அவங்க ரிவ்யூ பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவங்க
ஐந்து மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா அந்த குழந்தை கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை.